என்ன அப்படி? ஏய் யாரும் எக்ஸ்ட்ரா வேற யார் கொடுத்தா? யார் கொடுத்தா இது? ஆ
இப்போ காலைல முறுக்கு ஷேர் பண்ண சொன்னலப்பா.
எதுக்கு கொடுத்தாங்க? வீடியோ பாக்குறாங்க போல, இவன் திறந்து பாக்குறான், இவனுக்கே கொடுத்து விட்டுருக்காங்க.
ம் இன்னும் நிறைய ஐட்டம் வந்திருக்கு.
ஏ கொட்டாத கீழே, கை நிறைய லிச்சி, சிந்தாதீரா.
ஏன் உனக்கு வேணுமா?
ஆமா ஆசையா இருக்கு. இட்லி காலி, இனிமேதான் இருக்கு சர்ப்ரைஸே.
ம் ம் சவுண்டு சவுண்டு கேட்குது.
நல்லா இருந்துச்சா? சாப்பிட்டா ஃபுல்லா
பயங்கரமா இருந்துச்சு.
என்ன?
பயங்கரமா
ம்
பயங்கரமா.
இல்ல பசங்க.
உனக்கு பிடிச்ச சிப்ஸு கீழே போடாதம்மா, கீ அப்படியே எடுத்து சாப்பிடு. முந்திரியை திம்போம்.
இப்ப ஹாப்பியா?
ம் ஹாப்பி. பக்கத்துல வந்து பங்கு கேட்காத, தள்ளிப்போ.
ம் நீ போய் கேளு, நீ போய் கேளு.
ம்
இப்ப ஹாப்பியா?
அண்ணா, ஏய் அண்ணா கூடுன்னு கேளு. இங்க வா.
நல்லா தூக்குது.
ஆ
கொடுத்துட்டான்.
ஏய் மா, அண்ணாக்கு குடிச்சு அப்பாக்கு அப்பாக்கு கொடு.
நீ கேளு. அப்பா கொடுங்க, அப்பா கொடுங்க,
அப்பா
அப்பா கொடுங்க, நான் கொடுக்குறேன்.
இல்லை, மூணு பேருமே கை நீட்டுவோம். வாங்க வாங்க, இங்க பாருங்க. ஆ வாங்க வாங்க. வேண்டாம், எனக்கு பெரிய கையை தூக்கிக்கிட்டு.
அன்னைக்கு நான்
இல்ல
ஐயோ அங்கே யாருக்கோ கொடுக்குறான்ப்பா.
அவன் நினைச்சிருப்பான் எதுவா இருந்தாலும் நான் மன்னிப்பேன்டா, பங்கு கேட்டு மட்டும் வந்தீங்கன்னா எவனையும் சேர்க்க மாட்டேன் கூட.
ஐயோ ஓடியே போயிட்டான். ம் ஐயோ
அம்மா கீழே இருக்கிறத எடுத்து சாப்பிடாதம்மா, இப்பதான் கிளீன் இருந்தாலும்.
இல்லை, க்ளீனாக தான் இருக்கு ஃப்ளோர். போய் எடுத்துகிட்டே போயிட்டான். இந்த எலியெல்லாம் எடுத்து போய் பொந்துக்குள்ளே வச்சு சாப்பிடுவேன் அந்த மாதிரி. என்ன டான்ஸ் இது?
Round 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 round.
இங்கே ஒரு முந்திரி இருந்தது இருக்கா?
அட பாவிகளா, சோத்தையே கண்ணால காணாத மாதிரி இல்லடா எல்லாரும் உட்காந்துருக்கீங்க. நான் செய்யறதை தவிர மத்த எல்லாமே உங்களுக்கு எல்லாம் பிடிக்குதுன்னு தெரியுது.
அதுவே எனக்கு எனக்கு தான் தெரியுது.
நேத்து பிறந்தது, முந்தா நேத்து பிறந்தது, இது ரெண்டையும் பெத்தது.
டென் இயர்ஸ் முன்னாடி பிறந்தது.
டென் இயர் முன்னாடி அங்க வந்துச்சு நல்லா. இது ரெண்டையும் குட்டி போட்டது. எல்லாத்துக்குமே நான் செய்யறது பிடிக்கல. இனிமேல் நான் கிச்சனுக்கு லீவ் விட்டுறேன். யாருக்கும் சோறாக்க போறது கிடையாது.
ஏ ஜாலி சொல்லிடுங்க எல்லாம்.
டாடி நாங்கள் பர்கர் கிங்க வாங்கிக்குவோம்.
பர்கர்லாம் வாங்கிப்போம்.
ஓஹோ.